நமஸ்காரம். 108 வைணவ திவ்ய தேசங்களில் முதன்மையாக போற்றப்படும் ஸ்ரீரங்கம் கோவிலில் ரங்கநாதர் மற்றும் தாயார் தரிசனம் ஆனதும் கோவில் உள்ள இருக்கிற முக்கியமான இன்னொரு இடத்துக்கு போகணும். அதுதான் 21 கோவில் கோபுர தரிசனம். புத்தக விற்பனை நிலையத்துக்கு பக்கத்தில் அன்னதான கூடத்துக்கு போகிற வழியில் 50 ரூபா டிக்கெட் எடுத்து ஒரு 10-15 படிகள் ஏறினா மண்டபத்துக்கு மேலே போகலாம். அங்கேருந்து கோவிலோட எல்லா ராஜகோபுரங்களையும் மற்றும் விமான கோபுரங்களையும் நாம் மண்டபம் மேலேருந்து பார்க்கலாம். 21 கோபுர தரிசனங்களை ஒரே இடத்திலிருந்து பார்க்க முடியும். ராஜகோபுரங்கள் தரிசனம் ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருக்கும். ரங்கநாதர் பள்ளி கொண்ட தங்கமுலாம் பூசப்பட்ட விமான கோபுரத்தையும் கிட்டத்துலேருந்து பார்க்கலாம். தரிசன நேரம் காலை 7:30லேருந்து 12:30 1 மணி வரைக்கும், மாலை 4லேருந்து 6, 6:30 வரைக்கும். சூழ்நிலைக்கேற்ப சிறிது நேர மாற்றங்கள் இருக்கும். இது ஒரு மறக்க முடியாத வித்தியாசமான அனுபவம். யான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெறணும் சொல்லி இந்த வீடியோவை பகிர்ந்திருக்கேன். ஸ்ரீரங்கம் போகும்போது இந்த 21 கோபுர தரிசனத்தை மறக்காம பாருங்க. உங்க அனுபவத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.